ஒரு நல்ல வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியான மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான ஒரு கலெக்ஷன்ஸுங்க மணிப்புரி காட்டன் saree collections. இதில் பார்த்தீங்கன்னா yellow with blue with pink சரியான சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. டபுள் ஷேடோடு இருக்குங்க இந்த saree. இது சாரியோட இதில் கோல்டன் ஜரியுமே வச்சு கொடுத்துருக்குறாங்க. க்ரீன் வித் ஒரு கோல்டன் கலர் காம்பினேஷனோடு இருக்குது. இதுதான் உங்களுக்கு பாடியோட டிசைனுங்க. எல்லோ வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனோட இருக்குது. உங்களுக்கு டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா welcome to Sai Tex. இதெல்லாம் என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க மணிப்புரி காட்டன் saree collections. இன்றைக்கி நாம் இந்த புது கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம Sai Tex சேனலில் சூப்பரான நியூ கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லைட் வெயிட்டாக வேணும், உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் வேணும், ஆஃபீஸ் யூஸ்க்கு, உங்களுக்கு ஸ்கூல். இப்போ நமக்கு நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டீச்சர்ஸ், ப்ரொஃபஷ்னலாக இருக்கிறவங்க வந்து ப்ரொஃபஸர்ஸ், டாக்டர்ஸ், டீச்சர்ஸ் இந்த மாதிரி நிறைய பேர் ப்ரொஃபஷ்னல் இருக்கிறவங்க நிறைய பேர் இது நம்ம சா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுறீங்க. உங்களுக்காகவே இந்த கலெக்ஷன் ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோங்க. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் அயன் பண்ண தேவையில்லைங்க, ஸ்டா ஸ்டார்ச் யூஸ் பண்ண தேவையில்லை. நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி அப்படியே ஃபோல்ட் பண்ணி வைக்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியான மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான ஒரு கலெக்ஷன்ஸுங்க மணிப்புரி காட்டன் saree collections. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து ஒரு பர்பிள் கலரில் கொண்டு வந்திருக்கோங்க. இதில் இந்த மாதிரி ஒரு ஜாமெண்ட்ரிக்கல் டிசைன் மாதிரி இருக்குது. இதில் இந்த கலெக்ஷன்ஸில் நிறைய டிசைன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதில் ஒவ்வொரு டிசைனும் பார்த்துட்டு அதில் கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த இப்படி ஜிக்ஸாக் டிசைன் மாதிரி வந்திருக்கு. அதில் வந்து ஒரு டைமண்ட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் ஒரு பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், ப்ளூ கலரில் இருக்குது. அதில் கீழே பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் பார்டர் இல்லாமல் ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு க்ரீன் கலரில் ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு டிசைனும் கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட்டுலேயே வீவிங் பண்ணி கொடுத்துருக்கோங்க. சூப்பரான ஒரு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஜரி அந்த மாதிரியெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு குத்தம், ரேஷஸ் இருக்கும், ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கும், அந்த இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணலாங்க. ரொம்ப ஒரு சாஃப்டான மெட்டீரியல், மாதிரி ஃபுல் டிசைனும் இந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு சூப்பரான ஒரு கலர் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து டார்க் கலர்ஸும் இருக்கும், உங்களுக்கு லைட் கலர் ஷேடும் வந்திருக்கு.
இது வந்து சாரியோட பல்லு, நல்ல ஒரு ரிச் பல்லு, கிராண்ட் ரிச் பல்லுங்க. இங்கே பாருங்கள், இந்த பல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே த்ரெட் வீவிங்கில் கொண்டு வந்திருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே டசல்ஸ் வைக்கணும்னா வச்சுக்கலாம், அதுக்காக இங்கே இருக்குது. வேணுன்றவங்க நீங்கள் டசல்ஸ் இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா கிராண்டாக இருக்குங்க. ப்ளவுஸ் போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த டைமண்ட் டிசைன் மாதிரி வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வருங்க. சாரியோட ரேட்டு நீங்கள் யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு சூப்பரான ரேட்டு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே இந்த ரேட்டு கொடுத்துருக்குறோம், ஃபோர் நைன்ட்டி மட்டும்தாங்க. இப்போ நாம் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த டிசைன்ஸ்லேயே உங்களுக்கு கலர்ஸ் வந்திருக்கு. சூப்பரான கலர்ஸுங்க. ஒவ்வொரு கலருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கலர்ஸில் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு டக்கு டக்குன்னு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இது வந்து சாரியோட உங்களுக்கு பாடி போர்ஷன் வரும். இங்கே பாருங்கள், இதுதான் பல்லு. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். எந்த சாரீ வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸில் கொண்டு வந்திருக்கோம். கலர்ஸ் இதில் கலர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து டிஃபர். ஒரே பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கலர்ஸ் வந்திருக்கு. ஆனால் எல்லா கலர்ஸுமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்குங்க. இது பாருங்கள், இது ஒரு கலர். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி மட்டும்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நம்ம Sai Tex நியூ கலர்ஸ் நியூ டெய்லியுமே நம்மக்கிட்ட வந்து நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்ருக்கோங்க. அதில் இன்றைக்கி வந்து நம்ம கூ எடுத்துகிட்டு வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா மணிப்புரி காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ். சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. நல்ல ஒரு மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் ஃப்ளீட்ஸ் வைக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், பார்டருமே வந்து உங்களுக்கு ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்குறாங்க. எந்த சாரீ வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா கலருமே அழகாக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இதுதான் சாரியோட உங்களுக்கு சாரீ இந்த மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு டிசைனுங்க. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து ஒவ்வொரு டிசைனுமே நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. இது வந்து நெக்ஸ்ட்டு பேட்டர்ன். இது பார்த்திங்கன்னா ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் மாதிரி இருக்குது. அது வந்து சென்டரில் வந்து ஒரு லைன்ஸ் வச்சு இந்த ஜிக்ஸாக் பேட்டர்ன் வந்திருக்குங்க. சூப்பரான ஒரு yellow with ப்ளீ ப்ளூ கலர் காம்பினேஷனோடு இருக்குது. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. Yellow with blue with pink சரியான சூப்பரான கலர் காம்பினேஷனோடு கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்ல சூப்பராக இருக்குங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வந்து வியர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப யூனிக்காக நீங்கள் மட்டும்தான் இந்த இந்த கலரில் இந்த டிசைனில் நீங்கள் மட்டும்தான் வியர் பண்ணியிருக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. நார்மலாக எல்லாருமே வியர் பண்ணுற மாதிரி நம்ம வியர் பண்ணுறதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாதுங்க. இது வந்து சாரியோட பல்லு. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வராங்க. ஆரஞ்சு கலர் காம்பினேஷனோடு வந்திருக்குங்க. இது சாரியோட உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி போர்ஷன் பல்லு இந்த மாதிரி வந்திருக்குங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி இருக்குது. நம்ம Sai Tex சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு ஸ்டைலிஷாக இருக்குங்க. நல்ல ஒரு கச கச கசன்னு இல்லாமல் உங்களுக்கு டீசென்ட் லுக்காக இருக்கும். இது மாதிரி வியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டீசென்ட் லுக் கிடைக்குங்க. நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குது. உங்களுக்கு வியர் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். மணிப்புரி காட்டன் சாரீ உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் எடுக்கலாம் நல்ல ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. சாரியோட சாரீ போ சாரியோட பாடி போர்ஷன் இப்படி வருதுங்க. உங்களுக்கு பல்லு ப்ளவுஸுங்க. நெக்ஸ்ட்டு டிசைனுங்க. நம்ம Sai Tex வந்து இப்போ கொஞ்சம் நம்ம வந்து ரெகுலராக வந்து வீடியோ என்னால் கொஞ்சம் போட முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா என் பையன் தம்பி வந்து இப்போ டென்த்து போர்டு எக்ஸாம் எழுதுறாருங்க. அவர் இப்போ சிபிஎஸ்சியில் டென்த்து படிச்சுட்ருக்கிறாரு. இந்த மந்த்து வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ என்னால் ரெகுலராக வீடியோ போட முடியாது. டைம் இருக்கும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நம்ம இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் வந்து குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ போடலன்னா கூட உங்களுக்கு வந்து குரூப்பில் வந்து டெய்லியுமே வந்து நியூ கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஸோ வந்து நீங்கள் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்யூனிட்டியில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு செப்ரேட்டாக ஒரு குரூப் வேறு க்ரியேட் பண்ணுறீங்க. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் கம்யூனிட்டியில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நீங்கள் பார்த்துட்ருக்கவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பசங்க எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து போர்டு எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. டென்த்து டுவெல்த்து இவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து விஷ் பண்ணிக்கிறேன். எல்லாருமே நல்லா எக்ஸாம் எழுதணும். ஸோ நல்லா வந்து படிங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் விஷ் பண்ணிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் தம்பிக்குமே வந்து விஷ் பண்ணுங்கள், அவர் நல்லா எக்ஸாம் எழுதணும்னு. பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து இதில் கலர்ஸ் இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான கலர்ஸுங்க. நல்ல ஒரு ஷைனிங்கோடு இருக்குது உங்களுக்கு. கீழே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டிசைனுமே கொடுத்துருக்குறாங்க. இந்த பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஃப்ளவர் டிசைன்ஸ் மாதிரி இருக்குது. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி மட்டும்தாங்க. உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் கலர். எந்த சாரீ வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ்க்கெல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்லேயும் இருக்குங்க.
ஸோ புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாக்டர்ஸ் நிறைய பேர் நம்மக்கிட்ட வீடியோ காலில் லாஸ்ட் வீக் கூட ஒரு டாக்டர் வந்து வீடியோ கால்லேயே நிறைய சாரீ செலக்ட் பண்ணி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க அதுக்கப்புறம் ரெகுலராகவே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்மக்கிட்ட. அந்த மாதிரி நிறைய ப்ரொஃபஷ்னல் ஒர்க்கர்ஸ் வந்து நம்மக்கிட்டே இருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஸோ உங்களுக்காகவே இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டுங்க. இந்த மணிப்புரி காட்டன் சாரீ இந்த ரேட்டில் கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்குங்க. இங்கே பாருங்கள், இது சாரியோட உங்களுக்கு பாடி போர்ஷன். இது வந்து பல்லு வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருதுங்க. ப்ளவுஸ் பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் டிசைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எல்லாத்துலேயுமே ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் எந்த ஒரு ஒர்க்குமே பண்ண வேண்டாம். இந்த ப்ளவுஸுமே அழகாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நானே இதில் வந்து ஒரு சாரீ எடுத்து வியர் பண்ணலான்னு பார்த்தேங்க. ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. அதனால் நம்ம வந்து கலெக்ஷன்ஸு இது அதனால் இது என்னால் வியர் பண்ண முடியல. இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு கலெக்ஷன்ஸ் எடுத்து நான் வியர் பண்ணுறதுக்கு தான் இருந்தேன். இது பாருங்கள், சூப்பரான ஒரு எல்லோ வித் ஒரு பிங்க் கலரில் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா நல்ல இந்த கலர், இந்த சாரீ பார்த்தீங்கன்னா பிக் பார்டர் வச்சுருக்குங்க. இப்போ நான் காட்டுறதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ வீடியோ பார்த்த உடனே நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே யூனிக்காக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் ஒரு பாட் டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்கு. ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும் உங்களுக்கு. டீசென்ட் லுக்கில் இருக்குங்க. ஃப்ளோரசன்ட் க்ரீனில் இருக்குது. இப்போ நான் பா நம்ம பார்த்துருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் கலர் காம்பினேஷனோடு வந்திருக்கு. டிசைனுமே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே டிஃபர் ஆகுதுங்க. ஒவ்வொன்றுமே டிசைன்ஸ் வந்து டிஃபர் ஆகுது. இங்கே பாருங்கள், ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனோடு இருக்குது. எந்த சாரீ வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. இது பார்த்தீங்கன்னா ஒரு வேறு மாதிரி ஒரு டிசைன்ஸ் போட்டிருக்குங்க. இங்கே பாருங்கள், இதில் கோல்டன் கோ ஜரியுமே வச்சு கொடுத்துருக்குறாங்க. க்ரீன் வித் ஒரு கோல்டன் கலர் காம்பினேஷனோடு இருக்குது. உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு டைமண்ட் டிசைன் மாதிரி பார்டருமே வச்சு வந்திருக்குங்க. ஆஃபீஸ் யூஸ்க்கு இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல சூட்டபுளாக இருக்கும். ஒரு சின்ன ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகணும் அப்படின்னா கூட கரெக்டாக இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நல்லா கிராண்டாக இருக்கும். கோவிலுக்கு அதுக்கெல்லாம் நீங்கள் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்து சாரியோட பாடி போர்ஷன் உங்களுக்கு இப்படி வருது.
இது வந்து பல்லு. பல்லுமே பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே ரொம்ப டிசைன்ஸ் அழகாக இருக்குங்க. உங்களுக்கு ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பர்பிளில் வந்து உங்களுக்கு க்ரீன் வித் ஒரு கோல்டன் கலர் காம்பினேஷனோடு இருக்குது. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதே உங்களுக்கு கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். எந்த சாரீ வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துகிட்டே இருக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் பார்க்குறவங்க கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா வீக்லி ரெண்டு பேர்த்துக்கு பெஸ்ட்டு கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி கமெண்டாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த கலெக்ஷன்ஸ் வேணும் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவங்களை விட நான் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இது வேறு ஒரு டிசைனுங்க. உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்குறாங்க. இது பாருங்கள், ஒரு ஓவல் ஷேப் மாதிரி வந்து வந்திருக்கு. ரெண்டு சைடுமே ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி வச்சுருக்கு. இதுதான் உங்களுக்கு பாடியோட டிசைனுங்க. எல்லோ வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனோட இருக்குது. உங்களுக்கு டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலரில் ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. சாரீ ரொம்ப யூனிக்காக இருக்குது. உங்களுக்கு சாஃப்டாக இருக்குது. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்டாக இருக்குது. எந்த சாரீ வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு, ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி டிசைன்ஸில் வந்து ஆரஞ்சு வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனோட இருக்குது. உங்களுக்கு இதில் வந்து கலர்ஸ் வேணும், இதில் சாரீ என்ன கலர்ஸ்ன்னு செலக்ட் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் வேணும்னாலும் நம்மக்கிட்ட வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு கலர்ஸ் வந்து நாங்கள் சென்ட் பண்ணுவோம். அதுலேருந்து கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு டீசெண்டான சாரீங்க. நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா நல்ல யூ இந்த மிக்ஸ்டு காட்டன் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் எப்போயுமே நம்ம போட்டது கிடையாதுங்க. இருக்குது, மிக்ஸ்டு காட்டன்லாம் இருக்குது. நம்ம Sai Tex போடுறது எல்லாமே பார்த்திங்கன்னா பியூர் காட்டன் அந்த மாதிரி தான் போட்டிருப்போம். இது பார்த்திங்கன்னா பியூர் மணிப்புரி காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸுங்க. சூப்பரான ஒரு டிசைன்ஸில் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுமே உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா குவான்டிட்டி கம்மியாக தான் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. New collections Manipuri cotton saree collections தாங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.